அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே பொங்கல் வைப்பில் இருப்பீங்க, அடுத்தடுத்து வேலைகளில் இருப்பீங்க. வைப்புன்னு சொல்கிறத விட பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக ஏதாவது ஒரு வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ண வேலைகள் கூட இன்ன வரைக்கும் முடியாமல் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க இல்லையா? அந்த வகையில் நான் கொஞ்சம் லேட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் பெட்டராக இப்போ ஆயிடுச்சு. அதனால் வேலைகளை தொடர்ந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மேக்ஸிமம் எனக்கு இந்த மொத்தமாக சேர்த்து வச்சு செய்கிற வேலைகள் அப்படின்னு எதுவுமே இருக்காது. எப்படியும் வீக்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். விண்டோ க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், கர்டைன்ஸ் எடுத்து க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும். கர்டைன்ஸ் மட்டும் மந்த்லி ட்வைஸ் மட்டும்தான் பண்ணுவேன். மற்றபடி பெட்ஷீட்டை ஃபுல்லாத்தையும் வாஷ் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாமே வீக்லி வீக்லி பண்ணுறதுனால எனக்கு பெரிய வேலைகள்னு இல்லை. பட் இந்த நம்ம போர்ட்டிகோவில் இருக்கிற டைல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலைகள் நிறைய இருக்குது. இது கொஞ்சம் ஓல்டு வீடியோ தான். எனக்கு வாய்ஸ் சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன், அதே மாதிரி ஜலதோஷம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாமே இப்போ பெட்டராக ஆயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நமக்கு உடம்பு சரியில்லைனாலும் சரி, இல்லை ரொம்ப டயர்டாக இருந்தாலும் அதுக்கு தேவையான ரெஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு, இல்லை கொஞ்சம் தேவைக்கு அதிகமாகவே வேணும்னாலுமே எடுத்துட்டு அடுத்த நிமிஷம் எந்திரிச்சிடணும். அதை மறுபடியும் யோசிக்கக்கூடாது. நமக்கு உடம்பு முடியலையே, டயர்டாக இருக்கே, இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, இவ்வளோ வேலைகள் இருக்கேன்னு யோசிக்கக்கூடாது. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், பாட்டு பாட்டாக ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க. இப்போ நீங்கள் போர்ட்டிகோவில் வேலை செய்கிறீங்கன்னா இந்த போர்ட்டிகோ மட்டும் ஃபஸ்ட்டு முடிங்க. ஒரு ஸ்கெடியூல் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்தில் முடிங்க. அடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. இல்லை டீ குடிக்கணும் டீ குடிங்க, இல்லை ஜூஸ் பிடிக்கும் அப்படின்னா ஜூஸ் குடிச்சிட்டு ஃபோனை மட்டும் அப்படி கொஞ்சம் தள்ளி மட்டும் வச்சுருங்க. நான் பேசுகிறதெல்லாம் கேட்கணும் தான், இருந்தாலுமே கொஞ்சம் ஓரத்தில் வச்சுட்டு அதை எட்டி எட்டி பார்க்காம அது பாட்டை அது வேலையை பார்க்கட்டும், நம்ம பாட்டை நம்ம வேலையை பார்ப்போன்னு நீங்கள் காதில் கேட்டுட்டு வேலைகளை செய்யுங்க. ஏன்னா டயர்டாக இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, வேலைகள் செய்யணுன்ற எண்ணம் வந்துட்டாலே டயர்டு வந்துடும். ஏன்னா மொத்த வேலைகளும் அந்த தலைக்குள்ளே போட்டு நம்ம போட்டு ஒரு மசாஜ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் பாட்டு பாட்டாக இன்றைக்கி இந்த 1 hour அந்த 1 மணி நேரத்தில் என்ன வேலை செய்ய போகிறோம் அதை மட்டும் யோசிங்க. அதை முடிச்சுட்டு மைண்டில் ஒரே ஒரு விஷயம் செய்யுங்க. நான் என்ன செய்வேன்னா, ஒரு வேலையை முடிச்சதுக்கப்புறம் சொடக்கு போடுறது என்னோடய பழக்கம். இப்படி சொடக்கு போட்டேன்னா எனக்கு அந்த நிமிஷம் அந்த வேலைகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு எனக்குள்ளே ஒரு டிக்ளேர் பண்ணிக்கிருவேன். அந்த மாதிரி நீங்கள் ஒரு டிக் போடுறதா இருக்கட்டும், இல்லை ஃபினிஷ்டுன்னு ஒரு வேர்டு சொல்லுங்கள், இல்லை முடிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு வேர்டு சொல்லுங்கள், இல்லை சொடக்கு போடுறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு உங்களுக்குன்னு ஒரு வேர்டு இருக்குல்ல, அந்த மேஜிக் வேர்டை யூஸ் பண்ணுங்கள். அப்போ முடிச்சிட்டோம், அடுத்து வந்து இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டு, அந்த 10 மினிட்ஸ் மட்டும்தான் அப்படின்னு, இல்லை 15 மினிட்ஸ்னால் 15 மினிட்ஸ் ரெஸ்ட்டு அப்படி யோசிச்சுக்கோங்க. நம்ம வந்து 10 மினிட்ஸ் ஒரு 10 நிமிஷம் உட்காருவோமே அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணுவோம், ஒரு 2 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துருவோம் இல்லையா? ரெஸ்ட் எடுக்கிற நான் தப்புன்னு சொல்லலை, மறுபடியும் நம்ம தலையில் தான் எல்லா வேலைகளும் விழும் இல்லையா, அதனால் சொல்கிறேன். இவ்வளோ வேலைகள் செய்யணுமா சிஸ்டர், பெண்கள்னாலே இவ்வளோ செய்யணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க.
உண்மையிலேயே நம்ம பாரம்பரியமான நம்ம இந்த மாதிரி ஒரு தருணம், இந்த தை திருநாளில் நம்ம எதை நினைக்கிறோமோ இல்லையோ, பொங்கல் வைக்கிறோம், வேலை செய்கிறோன்றதை விட நம்மளோட தமிழச்சிகள், அதாவது நம்ம பாரம்பரியம், நம்ம பாட்டிகளை பற்றி நம்ம நினச்சி பார்க்கணும். நம்ம மூதாதையரை பற்றி நினச்சி பார்க்கணும். கணவன் விட்டுட்டு போன அடுத்த நிமிஷமே என்ன யோசிச்சாங்க? நம்ம லைஃபே முடிஞ்சிருச்சுன்னு யோசிக்கலை. கைகளாலேயே கைலாய மலையை கடந்தவங்க தானே நம்ம பாட்டி. நான் யாரை சொல்கிறேன்னா, 63 நாயன்மார்களில் மூத்த பெண்ணாக கருதப்படக்கூடிய நம்ம காரைக்கால் அம்மையார் சிவபெருமானே தாயாராக நினைத்து அம்மா அப்படின்னு கூப்பிட்ட முதன்மை பெண்ணை தான் நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு விஷயம், இவங்கள ஒரு புராண வரலாறு என்ன சொல்லுதுன்னா, தலையால் நடந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு பக்கம் கைகளால் நடந்தாங்கன்னு சொல்கிறாங்க. எது சரி அப்படிங்கிறது தெரில. நான் படித்த வரைக்கும் உள்ளதை சொல்கிறேன். அப்புறமா நம்மளோட பழைய வைபை எப்படியாவது கொண்டு வரணுங்கிறதுல ஒரு குறிக்கோளாக இருக்கிறேன். என்னென்னா, இந்த கோலம் போட்டு அழகாக ஜெகஜோதியாக வீடு ஃபுல்லாக தீபம் ஏற்றி, நம்ம போர்ட்டிக்கோ ஃபுல்லாக தீபம் ஏற்றி அடுத்தடுத்து வீடியோ கொடுப்பேன் இல்லையா, அதை ஒரு 2 நாள் கண்டினியூ பண்ணாமல் இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி ஆஸ் யூஷுவல் கண்டினியூ பண்ணிட்டேன். சாரி, நேற்றுலேருந்தே கண்டினியூ பண்ணிட்டேன். கண்டிப்பாக அடுத்தடுத்து வீடியோக்கள்லாம் வரும், தொடர்ந்து பாருங்கள். அடுத்ததாக ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் இந்த ஆண்டு இந்த இயற்கான ரெசல்யூஷன் எதுன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெசல்யூஷன் அப்படிங்கிற வேர்டை மாற்றணுமோ அப்படின்னு தோணும். ஏன்னா ரெசல்யூஷனாலே அதை மறுபடியும் மறுபடியும் ரீசொல்யூஷன் கொடுங்கன்னு சொல்கிற மாதிரியே இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, ரெசல்யூஷனுங்கிறது நம்ம எடுத்துட்டோன்னா அதை கடைசி வரைக்கும் பின்பற்றணும் அப்படிங்கிறதான் என்னோடய நோக்கம். எடுத்திருக்கேன். பட் வந்து எனக்கு உடல்நல சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. பட் இருந்தாலும் சொல்கிறேன், என்னோடய ரெசல்யூஷன் என்னென்னா, வீடியோஸை ஷார்ப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 11:30க்குள்ளே மார்னிங் கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் ரெசல்யூஷனே. அதே மாதிரி தொடர்ந்து கொடுக்கணும். நான் டெய்லி கொடுக்கணுங்கிறது என்னோடய ஆசை. பட் டெய்லி முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் ஒன்னொரு நாள் விட்டாவது வீடியோ, லாங் வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறதான் ரெசல்யூஷனாக எடுத்திருக்கேன். கண்டிப்பாக முடியும் அப்படின்னு நம்புகிறேன். அதில் நிறைய பேர் சிஸ்டர் உங்களுக்கு உடம்பு சரியில்லை, உங்கள் வீட்டில் ஒரு சில விஷயங்கள்லாம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் கந்திருஷ்டினால இருக்கும்னு. உண்மைதான் இருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஏன்னா கந்திருஷ்டின்னு ஒன்று நம்பினதே கிடையாது. இருந்தாலும் பரவாயில்ல, அதை தடுக்கிற சக்திகள் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதையும் நான் நம்புகிறேன். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வீட்டு விநாயகர், கந்திருஷ்டி கணபதி, கருப்பசுவாமி இப்படி இத்தனை தெய்வங்கள் முன்னாடி ஒரு சில நான் எப்படி சொல்கிறேன், நெகட்டிவிட்டிலாம் பலிக்காது தான். பரவாயில்ல, நம்ம தொடர்ந்து மூவ் பண்ணுறதுக்கு ஒரு சில அடிகள் வாங்கும்போது தான் அடுத்த மூவ் பண்ணணும், இன்னும் வந்து அதை விட தாண்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? இதையும் ஒரு நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்திருந்தேன் இல்லையா, அன்னைக்கு தான் சளி பிடிக்கிறதுக்கு மூல காரணமே என்னென்னா, தலையை நல்லா எப்பயுமே துவட்டிட்டு தலை வாரி வந்திருப்பேன். ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாத்துலேயும்லாம் இந்த மாதிரி ஹேர் பேண்ட் போட மாட்டேன். பட் அன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சுன்றனால வேக வேகமாக என்ன பண்ணிட்டேன்னா ஈரத்தோட தலையை கட்டிட்டேன். அதுவே ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு. தயவு செஞ்சு வேலைகள் பாருங்கள், உங்களுக்கு தகுந்த ரெஸ்ட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. அதே நேரத்துக்கு ஆக்டிவாக இருங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு நமக்கு ஹெல்தி ஃபுட்டுன்றது இருக்கு இல்லையா, ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடலைனாலும் பரவாயில்ல, நேர நேரத்துக்கு சரியான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் எல்லாமே முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. சரி, இன்றைக்கி ஒரு டிப் பார்த்துடலாமா? இந்த மாதிரி கீரை ஆயணும், இந்த இன்றைக்கி கீரை பொரியல் பண்ணணும்னு ஆசைகள்லாம் இருக்கும் நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக செய்யணும்னு. ஆனால் இந்த மாதிரி கீரை கட் பண்ணுறது ஆயிறதுலாம் யோசித்தோம் அப்படின்னா ரொம்ப நேரம் இழுக்கும். ஒரு சிலருக்குலாம் 1 மணி நேரம் ஆகும். நம்ம சகோதரிகளே சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி இனிமேல் யோசிக்க வேண்டாம். என்னென்னா, ஒரு கட்டு கீரை எடுக்கிறீங்களா, அதை எத்தனை பங்காக பிரிக்க முடியுமோ பிரிங்க. நான் இது ஒரு நார்மல் கட்டு அப்படின்றனால ஒரு 3-4 பங்கு மட்டும்தான் பிரிச்சிருக்கேன். அந்த 3-4 பங்கு ஒரு பங்கை கையில் எடுத்துகிட்டு நல்லா அதில் கந்தை பார்த்துக்கோங்க. கந்தை பார்க்கும்போதே அதில் பூச்சிகள் இருக்கா, இல்லை வேறு எதுவும் களைச்செடிகள் இருக்கான்றது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா கட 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 கடன்னு அந்த தண்டுலேருந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அந்த கட்டு போட்டிருக்கோம் இல்லையா, கீரை கட்டு இருக்கும் இல்லையா, அந்த கட்டுலேருந்து அந்த நாட்டிலேருந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு ஒரு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் கூட எனக்கு தெரிஞ்சு ஆகாது. அந்த கந்தை பார்க்குற நேரம் மட்டும்தான் நம்ம கீரையை ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஷார்ட் வீடியோலையுமே நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு சிலர் லாங் வீடியோ மட்டும்தான் பார்க்குறீங்க இல்லையா, அவங்களுக்காக இதை கொடுக்குறேன். அடுத்து ஒரு சிலர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, கழுவாமல் எப்படி கீரை கட் பண்ணுறீங்க, அதில் அந்த லார்வா அதாவது புழுக்களோட முட்டைகள்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. அப்படி கிடையாது. நம்ம அதாவது கட் பண்ணிவிட்டு கழுவும் போது அந்த தண்டில் ஒட்டி இருக்கிற எல்லாமே வந்து கலண்டு வந்துடும். மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவிட்டு ரெண்டாவது தான் கீரை செய்வோம். எனக்கு தெரிஞ்ச விவரம் தெரிஞ்சதுலேருந்து அப்படி தான் செய்வோம். கீரை ஆஞ்சு போட்டாலுமே நம்ம வந்து கழுவிட்டு உடனே ஆய முடியாது. ஏன்னா கீரை ஈஸியாக வராது, டக்கு டக்குன்னு வராது, ஒட்டிக்கிறோம், ஒன்றோட ஒன்று இலைகள் ஒட்டிக்கிறோம், நம்ம கையிலையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒட்டிக்கிறோம். அதனால் எப்பயுமே கட் பண்ணிவிட்டு கழுவுறது பெட்டர்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு எப்படி கட் பண்ணால் இஷ்டமோ அப்படி செஞ்சு பாருங்கள். ஏன்னா கீரைகள் கட் பண்ணனாலே நானுமே இதெல்லாம் யோசித்து யோசித்து நிறைய ஸ்ட்ரகிள்லாம் கடந்து வந்து தான் இப்போ கீரைகளை சரி இப்படி நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இது ஒன்றும் இன்றைக்கி யோசிச்சதில்லை.
நிறைய காலங்களாக செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன். ஏன்னா நானாக இந்த கீரை வாங்கினாலே ஒரு டென்ஷன் வரும். அதை ஆயணுமே, அதை க்ளீன் பண்ணணுமே, அதை ஒவ்வொன்றா ஒவ்வொரு இலைகளாக பறிக்கணுமேனு யோசிப்பேன். இதே தான் நம்ம புதினா கட் பண்ணாலும் இதே தான் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த தண்டுலேருந்து அந்த நாட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி கட் பண்ணிவிட்டு நல்லா புதினாவை கட கட கடன்னு பொடியாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா புதினா நல்லா அந்த தண்டுலாம் நமக்கு சிக்காது. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, நார் மாதிரிலாம் ஆகாது. அப்படியே உங்களுக்கு ஒரு டவுட் இருந்தாலுமே சல்லடையிலேருந்து லைட்டாக புதினாவை சலிச்சிட்டிங்க அப்படின்னாலே க்ளீன் ஆகிடும். அந்த தண்டெல்லாம் கீழே விழுந்துடும். செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த காலிஃப்ளவர் கட் பண்ணும்போது அந்த தண்டு மாதிரி பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த ரூட்டை நம்ம எடுத்துட்டோம்னாலே மேக்ஸிமம் ஈஸியாக கட் பண்ணிடலாம். இல்லைன்னா அது ஒரு மாதிரி வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இன்னொன்று டக்குன்னு வந்து அந்த மொசு மொசுன்னு வேகாது காய்கறிகள். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காலிஃப்ளவர் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணுறேன். ஏன்னா குக்கரில் அப்படியே குருமா மாதிரி வச்சிடலாம், கிரேவி மாதிரி. குருமாவும் சொல்ல முடியாது, கிரேவியும் சொல்ல முடியாது, ரெண்டுத்துக்கும் நடுவில் வச்சிடலாம் அப்படின்னு கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணுறேன். ஏன்னா விசில் டக்கு டக்குன்னு நம்ம குக்கரில் வைக்கும்போது கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடிகிற மாதிரி இருக்கும். என்னென்னா குக்கர் வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி பரவாயில்ல, ஏதாவது ஒரு வேலைகளை பார்க்கணுமேன்னு அன்றைக்கி அப்படியே தொடர்ந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்ததாக இன்றைக்கி ஈவினிங் மறக்காமல் ஷார்ட்ஸ் பாருங்கள். பொங்கலை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் டிப்ஸுமே அதில் ஷேர் பண்ணுவேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஒன்னொரு நாள் விட்டு நான் வீடியோ கொடுக்குறதுக்கு, லாங் வீடியோ சொல்கிறேன், லாங் வீடியோ கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மேக்ஸிமம் 11:30 வந்துடும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ப்ரொஃபஷன், இது வந்து எனக்கு இது ஒரு வேலை அப்படின்னு தான் நான் பண்ணணும். அதை தொடர்ந்து கொடுத்துட்றேன், மிஸ் பண்ணாமல் கொடுக்குறேன். இன்னொன்று சொல்லிவிட்டு அதை செய்ய முடியாதோ அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படிலாம் கிடையாது, நம்ம எண்ணத்துக்கு அப்பாற்பட்டு என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு போக வேண்டியதுதான். அடுத்ததாக சுண்டக்காய் துவையல் தான் வச்சுருந்தேன். இந்த சுண்டைக்காயை நல்லா தட்டி போட்டுட்டு கொஞ்சம் புளி, பூண்டு, அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா வச்சு கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டு செஞ்சோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதிலே தேங்காய் இருந்துச்சுன்னா தேங்காய் துருவல் போட்டு நல்லா துவையல் மாதிரி செஞ்சுட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அதோட ருசி இருக்கே, கொஞ்சம் கூட கசப்பு தெரியாது. அந்த ஊறுகாய் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதுவுமே ஒரு லாஸ்ட் வீக்கில் உள்ள வீடியோ தான். இந்த மணி பிளான்ட் வச்சுருக்கேன் இல்லையா, இந்த இடத்துல தான் ஒரு சின்ன ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கேன். எனக்கு இந்த மீன்கள், நாய் குட்டிகள் வளர்க்குறது, அதுக்கப்புறமா இந்த பறவைகள், லவ் பேர்ட்ஸு, காக்டெயில் இந்த மாதிரி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவங்களாம் இருந்தால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கந்திஷ்டின்னு ஒன்று இவங்க இருக்கும்போது கண்டிப்பாக வர்றதில்லைங்கிறத நான் நல்லா ரொம்பவே நம்புவேன். கந்திஷ்டியில் என்ன ஒரு நெகட்டிவிட்டியுமே அவங்க பக்கத்தில் போயிட்டால் எல்லாமே நமக்கு நெகட்டிவிட்டிலாம் ஃப்ரீஸ் ஆகிடும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் கொடுப்பாங்க. அதனால் ஒரு குட்டி டேங்க்கு, மொத்தமாக எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பக்கத்தில் ஒரு ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். அதை பற்றி டீட்டெயில் வீடியோ அடுத்தடுத்து நான் கொடுக்குறேன், நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அழகாக அந்த ஃபிஷ்ஷும் அந்த டேங்க்கும் சேர்த்து 250க்கு தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப சின்னது, ஒரு அது என்ன ஃபைட்டர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்கள்ல, பீட்டா ஃபிஷ், அதை தான் விட்டுருந்தேன். ஒரே ஒரு சிங்கிள் ஃபிஷ் தான் விட்டுருந்தேன். ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்ததாக ஒரு டிப் பார்க்கலாமா? இந்த மாதிரி சுண்டைக்காய், பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் சாப்பிங் போர்டில் தட்டும்போது செதறி செதறி ஓடும் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி குக்கர் பெல்ட்டுக்கு நடுவில் அந்த காய்கறிகளை வச்சு நல்லா டக்கு டக்கு டக்குன்னு தட்டிட்டு அப்படியே வலிச்சு நம்ம பிளேட்டில் கொட்டிட்டோன்னா அவ்வளோதான். கொஞ்சம் கூட நம்ம கிச்சன் கிளம்ஸியாகவே ஆகாது. ரொம்ப பளிச்சுன்னு நம்ம எப்படி கட் பண்ணோமோ எப்படி தட்டுனோமோ அதே மாதிரி நம்ம கிச்சன் பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த போகி பொங்கலுக்கு பழையன கழித்தல் புதியன புகுதல் சொல்லுவோம். அந்த பழையன கழிதலில் நம்ம அதாவது நம்ம ஓன்லி நம்மகிட்ட என்ன இருக்குது, நம்மகிட்ட என்ன நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ குழந்தை பாக்கியம் வேண்டி நிறைய சகோதரிகள் கேட்பீங்க, நிறைய பேர் வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் வாங்க முடியலைன்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த எண்ணத்தெல்லாம் அதாவது என்னால் வீடு வாங்க முடியாது, எனக்கு குழந்தை பிறக்காது அப்படின்ற அந்த நெகட்டிவ் தாட்ஸை நீங்கள் அப்படியே ஒரு பேப்பரில் எழுதுங்க. எழுதி சுருட்டி வச்சுக்கோங்க. மொதல் நாளே நீங்கள் எழுதி வச்சுருங்க. எழுதி வச்சுட்டு காலையில் அந்த போகிக்கு ஏதாவது பேப்பரோ ரொம்ப பிளாஸ்டிக்லாம் போட்டு நம்ம வளர்ச்சியை நாமளே கெடுக்கக்கூடாது. சும்மா ஒரு ரெண்டு கட்டைகள் ரெண்டு பேப்பர்ஸ் போட்டுட்டு அதில் இந்த மாதிரி போட்டு எரிச்சிருங்க. அந்த எரிக்கும் போது நம்ம நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே தீர்ந்து போய்டும் நம்புங்க. அடுத்ததை ஒரு டிப் பார்க்கலாமா? இந்த மாதிரி உருளி வைப்போம். பூக்களை சுற்றி சுற்றி இந்த குளிருக்கு அதுக்கும் பூச்சிகள் வரும் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி கற்பூரத்தை எடுத்து நம்ம தூபம் காட்டுற கற்பூரத்தை எடுத்து நுணுக்கி போட்டுட்டிங்கன்னா அந்த பூச்சி தொல்லைகள் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப்புன்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.